Hi, good afternoon. இன்றைக்கி வந்து ஒரு ஃபுட் ஆர்டர் தான் செய்ய போகிறேன். நேற்று ஈவினிங் ஒருத்தவங்க மெசேஜ் பண்ணி அவங்களுக்கு எண்பது மெதுவடை அதுக்கப்புறம் சட்னி வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் யூஸ்வலாக மெதுவடைக்கு வந்து சாம்பார் தான் வந்து கொடுப்பேன். இந்த தடவை அவங்க சட்னி ஆப்ஷனலாக கேட்டதுனால சட்னி கொடுக்கலான்ட்டு இருக்கேன். ஏற்கனவே நான் மெதுவடை வீடியோ வந்து நிறைய போட்டிருக்கேன். பட் என்னோடய சேனலில் வந்து நான் இத்தனை வரைக்கும் வீடியோ போட்டதில் வந்து இந்த மாதிரி குக்கிங் வீடியோஸ் தான் கொஞ்சமாவது வியூஸ் போகுது. ஸோ அதனால் ஸோ இன்றைக்கி வந்து மெதுவடையாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டுன்னு சரி நான் இந்த குக்கிங் ஆர்டரை எப்படி ஃபினிஷ் பண்ணுறேன் அப்படிங்கிறத தான் அந்த வீடியோவில் வந்து நான் காட்ட போகிறேன். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஆல்ரெடி ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்கு முன்னாடியே உளுந்தம்பருப்பை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இது வந்து எண்பது வடைக்கு கரெக்டாக இருக்கும். உளுந்து பாருங்கள் நல்லாவே ஊறி இருக்குது. நான் ஃப்ரிட்ஜில் வேறு வச்சுருந்தேன், அப்போ தான் மாவு வந்து நல்லா பொங்கி வரும் அப்படிங்கிறதுக்காண்டி தான். இப்போ வந்து இந்த மாவை கிரைண்டரில் போட்டு நல்லா மைய அரைக்க போகிறேன். ஸோ இந்த கிரைண்டரில் வந்து டைமர் இருக்குது, அதனால நம்ம ஒரு இருபது நிமிஷம் செட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அரைக்கணும். ஏன்னா உளுந்தம்பருப்பு வந்து அதிகமாக குவான்டிட்டியில் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இது வந்து நான் யூஎஸ்ஏல வாங்கின உளுந்து தான், நல்லாவே மாவு வருது. ஆர்கானிக் உளுந்து தான் போடுறேன்.
ஸோ இந்த மாதிரி தண்ணி விடாமல் கொஞ்சம் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைச்சோம்னா எல்லா உளுந்துமே நல்லா மைய அரைப்பட்டுடும். மாவு பாருங்கள் நல்லா மைய அரைப்பட்டுருச்சு. இதை வந்து நான் ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க போகிறேன்.
ஒரு பேட்ச் மாவு வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரேடியாக மொத்தமாக போட்டு அரைச்சோம்னா வந்து மாவு பொங்கி வராது, அரைக்கிறதுக்கு இடம் இருக்காது. அதனால த்ரீ டைம்ஸ் போட்டு எடுத்துக்க போகிறேன். ஒன்று முடிஞ்சுது, ரெண்டாவது வந்து இனிமேல் தான் போடணும். ஸோ வந்து மொத்தமாக நான் அரைச்சிட்டு எவ்வளோ மாவு இருக்குது அப்படிங்கிறத காட்டுறேன்.
ஸோ இங்கே பாருங்கள், மாவு ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இதில் வந்து என்னென்ன ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணுவோம்ல அதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன். இதில் உப்பு, பெருங்காயத்தூள், வெங்காயம், அதுக்கப்புறம் பச்சை மிளகா, மிளகு, ஜீரகம், கொத்தமல்லி தழை. ஸோ இது எல்லாத்தையும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இன்னும் கருவேப்பிலை மட்டும் ஆட் பண்ணணும். என் ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதை ஆட் பண்ணோம்னா அவ்வளோதான். உப்பு எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இது எல்லாத்தையும் வந்து ஸ்பேட்டுடாக வச்சு நல்லா மிக்ஸ் பண்ண போகிறேன்.
கருவேப்பிலையும் இப்போ ஆட் பண்ணிட்டேன். இதை வந்து மறுபடியும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டோம்னா வடை பேட்டர் ரெடி. அதுக்கப்புறம் பொரிக்க வேண்டியது தான்.
இன்றைக்கும் நான் அவுட் சைடு வச்சு தான் வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். ஆயில் வந்து ஹீட் பண்ணிட்டு இருக்கேன். அதனால வடா பேட்டரை ரெடி பண்ணி கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். நம்ம வெளியிலே வச்சோம்னா இலகிடும், அதுக்காண்டி தான் ஃப்ரிட்ஜிலே வச்சுட்டோம்னா அந்த கன்சிஸ்டன்சி வந்து நல்லா கெட்டியாகவே இருக்கும். ஸோ அதுக்காண்டி தான் ஒன்ஸ் இது ஹீட் ஆனதுக்கப்புறம் நான் பொரிக்க ஸ்டார்ட் பண்ணுறப்ப பேட்டரை ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து வந்து பொரிக்கலாம். இப்போ வந்து கொஞ்ச நேரம் ஹீட் ஆகட்டும். வடா பேட்டர் பாருங்க, முக்கால் அளவு இருக்கு இந்த பாத்திரத்துல. ஸோ எண்ணெயும் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
வடை பாருங்க நல்லா பந்து பந்தாவே வந்திருக்கு. அடியில் வந்து நல்லா வேகணும், அப்போ தான் நம்ம திருப்பி போட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஸோ கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறமா இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா இந்த மாதிரி நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஆக்சுவலி ஒரு வடையை கம்மி பண்ணியிருக்கணும், இடம் பத்தாத மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் டைம் வந்து ஒரு வடையை வந்து கம்மி பண்ணிட்டு போடணும். ஓகே, நல்லா வேகட்டும். நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் இந்த வடை வேகட்டும். வடை பாருங்க சூப்பராக வந்து ஒரு பேட்ச் ரெடி ஆயிடுச்சு. நல்லா ப்ரௌனாக சூப்பராக வெந்திருக்கு. இதை வந்து நம்ம ஒரு அந்த நெட்டு பிளேட் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
ஸோ நல்லாவே ப்ரௌன் ஆயிடுச்சு பாருங்க. இப்போ வந்து இதை எடுத்துடலாம். சூப்பராக வந்து பந்து பந்தா வந்துச்சு வடை. எப்போவுமே வடை அழகாக தான் வருது. நல்ல வேளை அது மட்டுமாவது சொதப்பாமல் இருக்கே. ஒரு சில ஐட்டம் வந்து எனக்கு சொதப்பிடும். வடை மட்டும் அடிக்கடி போட்டு போட்டு பழகினதுனால ஈஸியாக வந்துச்சு. இப்போ நம்ம இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் இந்த பிளேட்டில். ஒன்றொன்னாவே எடுப்போம், ஏன்னா ஃபுல்லாகவே இதாக இருக்குது, நிறைய இருக்கிறதுனால ஒன்றொன்னா எடுத்து இப்படி வச்சிடலாம். ஸோ இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டுங்க. இந்த ஒரு வடை மட்டும் கொஞ்சம் லைட்டாக திருப்பி வேக விடுவோம். மித்ததான் நல்லா வெந்துடுச்சு.
ஸோ இங்கே பாருங்க, இந்த வடை எவ்வளோ அழகாக வந்திருக்குன்ட்டுன்னு. ஒரு பேட்சில் வந்து பன்னெண்டு வடை போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் டைம் வந்து பன்னெண்டு வடை போட மாட்டேன், ஏன்னா நெருக்கி பிடிச்ச மாதிரி இருக்குது. ஸோ அவ்வளோதான், இப்படி தான் நான் வந்து வடை சுடுவேன். ஸோ ஃபுல்லாக செஞ்சு முடிச்சுட்டு உங்ககிட்ட காட்டுறேன் நான். தேங்காய் சட்னி தான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு நாற்பது அவுன்ஸ் கொடுக்கணும். ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் அவுன்ஸ் கண்டெய்னரு. சட்னி பார்த்தீங்கன்னா நல்லா திக்காகவே செஞ்சுருக்கேன். அவங்க திக்காக தான் கேட்டாங்க. ஸோ இதை வந்து நம்ம இதில் ஊற்றிட்டு இந்த கண்டெய்னர் எல்லாத்தையும் நம்ம ஃபில் பண்ணிடலாம். ஃப்ரெஷ் தேங்காய் அப்படிங்கிறனால நல்லாவே ஸ்மெல் வருது. மொத்தம் மூணு கண்டெய்னர் கொடுக்கணும். உப்பு எல்லாம் சரி பார்த்துட்டேன், எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து தாளிப்பு வந்து கொடுத்துடலாம். ஸோ அவ்வளோதான், வந்து சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து க்ளோஸ் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துட வேண்டியதுதான். ஸோ சட்னியை வந்து நல்லா இந்த மாதிரி டைட்டாக க்ளோஸ் பண்ணிட்டேன். ஃபுல்லாக முடிஞ்சுது. நான் வடை கொஞ்சம் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ அதுக்குள்ளே சட்னியை வந்து ஃபினிஷ் பண்ணலாம் சொல்லிட்டு முடிக்க போகிறேன். ஸோ சட்னி வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக ஒரு நாலஞ்சு வடை தான் இருக்குது, அது முடிச்சாச்சு. ஸோ இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு வடைக்கு பக்கத்தில் வந்திருக்கு. ஸோ சூப்பராக வடையை செஞ்சு முடிச்சிட்டேன்.
ஃபைனலாக எல்லா வடையுமே நான் செஞ்சு முடிச்சிட்டேன். சூப்பராகவே வந்திருக்கு பாருங்க. இது எனக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு நான் பேக் பண்ண போகிறேன். ஏன்னா வடை ரொம்ப ஹாட்டாக இருக்குது. அப்படியே பேக் பண்ணோம்னா நமக்கு வந்து தண்ணி கொத்துக்கும். ஸோ வந்து கொஞ்ச நேரம் கழித்து இதை அப்படியே பேக் பண்ணலாம். சூப்பராக என்னையோட ஆர்டரை வந்து செஞ்சு முடிச்சிருக்கேன்.
வடை ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி அலுமினியம் ட்ரேயில் வச்சு பேக் பண்ண போகிறேன். ஸோ இப்போ வந்து இதில் அடுக்கி வச்சிடலாம். கரெக்டாக எண்ணி எவ்வளோ வடை இருக்குது அப்படின்ட்டுன்னு. அவங்க வரப்போ நம்ம அலுமினியம் ஃபாயில் ரேப் பண்ணி கொடுத்துடலாம்.
மொத்தம் ரெண்டு ட்ரேல வந்து நான் பேக் பண்ணியிருக்கேன். இதில் வந்து இருபத்தஞ்சு வடைக்கு பக்கத்தில் இருக்குது. இதில் ஒரு ஐம்பத்தெட்டு வடைக்கு பக்கத்தில் இருக்குது. ஸோ வந்து இப்போ அவங்க கேட்ட வடையை வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து அலுமினியம் ஃபாயிலுக்கு வந்து நம்ம இதை க்ளோஸ் பண்ணிடலாம். சின்ன ட்ரேக்கு சின்ன அலுமினியம் ஃபாயில் வந்து யூஸ் பண்ணுறேன். இது இன்னும் கரெக்டாக வரலை, கோன் எங்கேயோ கட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். இதில் இருந்தால் யூஸ் பண்ணலாம், பட் இருக்கான்னு பார்ப்போம். ஸோ இதுலையே இருக்கிறதே யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ வடை வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. சட்னியை போய் எடுத்துகிட்டு வரேன். சட்னி இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஸோ அவ்வளோதான். என்னோட ஆர்டரை வந்து நான் சூப்பராக செஞ்சு முடிச்சிட்டேன். கஸ்டமர் இனிமேல் தான் வருவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் இதை நான் டெலிவரி பண்ணிடுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.